உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். அதாவது இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தா, இந்த 2025க்கு உண்டான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் தடவை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுபோல் நீங்கள் சொல்ல வரதை கமெண்டில் சொல்லுங்கள், நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றத நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த 2025க்கு உண்டான, அதாவது ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆகஸ்ட் மாதம் அதாவது என்னென்ன ஒரு முக்கியமான நிகழ்ச்சி இந்த மாதம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி, அதாவது ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. ஆடி 18 வர்றதுனால ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்தது 8ஆம் தேதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பௌர்ணமி வரலட்சுமி விரதம் அன்னைக்கு 8ஆம் தேதி. 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆவினி அவிட்டம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது 16ஆம் தேதி கோகுல அஷ்டமி. சரிங்களா? அடுத்தது 22ஆம் தேதி வாஸ்து நாள். அது போக இன்னைக்கு அமாவாசை. இது ரெண்டுமே ஒரே நாள் வர்றது ரொம்ப விசேஷம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள் வேறு, அமாவாசை தனித்தனி தான் வரும். ஆனால் ரெண்டுமே ஒன்றா வந்திருக்குது, வாஸ்து நாள் அது போக அமாவாசை. அடுத்தது 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பார்த்தா எவ்வளோ ஒரு நிகழ்ச்சிகள், முக்கியமான ஒரு தருணமாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த டைமில் வாஸ்து நம்ம செய்கிறவங்க செய்துக்கலாம். அதாவதுன்றது சாமி கும்பிட்றவங்க அந்தந்த டைமில் சாமி கும்பிட்டுக்கலாம். அமாவாசை பௌர்ணமிக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் செய்துக்கலாம். இதுக்கு உகந்த டேட் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன், பயன்படுத்திக்கிடுங்க. இது போக அதாவதுன்றது காலப்புருஷ தத்துவத்துப்படி 4வது ராசி தான் இந்த கடக ராசி. கடக ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்னென்ன மாற்றங்கள் கொடுக்க போகிறாருன்றது ஆதாரபூர்வமாக நம்ம இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்குமே, ஏன்னா ராகு கேது விட்டுருங்க, ராகு கேதுன்றது வந்து நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். எப்பயுமே ராகுக்கும் கேதுக்கும் வந்து கோச்சாரத்தில் வீடு கிடையாது. 12 கட்டத்தில் ராகு கேதுக்கு மட்டும் வீடு கிடையாது. சரிங்களா? மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா அதாவது செவ்வாய் பகவானுக்கு மேச விருச்சிகம் 2 வீடு, அடுத்தது சுக்கிரனுக்கு ரிஷபம் துலாம் 2 வீடு. புதன் பகவானுக்கு மிதுனம் கன்னி 2 வீடு. அதே மாதிரி தனசு மீனம் குரு பகவானுக்கு 2 வீடு. சனி பகவானுக்கு மகரம் கும்பம் 2 வீடு. ஆனால் மாதகிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானுக்கு ஒரு வீடு, சிம்ம ராசிக்கு அதிபதி. அதே மாதிரி நவகிரகத்தில் அதிதேவதை நீர் ராசி சந்திரனுக்கு ஒரே வீடு இந்த கடகராசி மட்டும்தான். நீர் ராசி ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு வெறும் 2.25 நாள் மட்டும்தான் அவர் டைம் எடுத்துக்குவார். அதனால தான் நீர் ராசி நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அப்போ கடகராசிக்காரங்களுக்கு தெரியாத விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நவகிரகத்திலேயே அழகு தேவதை, அதுவும் அதிதேவதை யாருன்னு பார்த்தா சந்திரன் தான். சரிங்களா? மேக்சிமம் கடகராசியில் பிறந்தவங்க மட்டும் பாருங்கள், அழகாக இருப்பாங்க, முகலட்சணமாக இருப்பாங்க, கருப்பாக இருந்தால் கூட கலைமுகமாக இருப்பாங்க. இந்த சந்திரன் யாருன்னு பார்த்தா குருவுடைய மனைவி. தனுசு ராசி மீன ராசின்னு சொன்ன பார்த்தீங்களா, குரு பகவான் அவருடைய மனைவி தான் இந்த சந்திரன். இவங்க ரெண்டு பேர்த்தனுடைய வாரிசு தான், அதாவது மிதுன ராசி கன்னி ராசிக்கு அதிபதி புதன் சொன்ன பார்த்தீங்களா, அவங்களோட வாரிசு தான் இந்த புதன் பகவான். அப்போ இந்த சந்திரனுடைய ராசியில் பிறந்தவங்க எப்பயுமே பாருங்கள், அதாவது 1000 கவலைகள் இருந்தாலும் 1000 மன அழுத்தங்கள் இருந்தாலும் மன வேதனை வலிகள் இருந்தாலும் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாவே ஒரு சின்ன விஷயம்னா கூட பெருசாக வெடிப்பாங்க, பூகம்பம் மாதிரி. ஆனால் இந்த சந்திரன் கடகராசியில் பிறந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மலையே உடஞ்சி கீழே விழுந்தா கூட சாதாரணமாக எடுத்துக்குவாங்க. ஏன்னா மழை போல் வர்றது பனி போல் அவங்க எடுத்துக்குவாங்க. எனக்கு தெரிஞ்சு கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஆடம்பரம் இல்லாத சிம்பிளாக இருக்கிறவங்க யாருன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். மேக்சிமம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார் இருக்கும், வண்டியில் போகிறதுக்கு ஆசைப்படுவோம். பணம் இருக்கும், 5 ஸ்டார் ஹோட்டல் பெரிய பெரிய ஹோட்டலில் சாப்பிட மாட்டோம், ஒரு சிம்பிளான ஹோட்டலில் சாப்பிடுவோம். அதே மாதிரி வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். அவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. பொதுவாக இந்த கடகராசிக்கு நம்ம முக அமைப்பு, பண்ணக்கூடிய ஆடை அலங்காரம் இதெல்லாம் எப்பயுமே ஒரு கான்ஃபிடண்ட்டாக இருப்பீங்க. அந்த மாதிரி ராசி தான் இந்த கடகராசிக்காரங்க. அப்படி இந்த கடகராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் இதை நான் ஏன் சொல்கிறேன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த மாதத்தில் உங்களுக்கு அற்புதமாக இருக்குன்னு சொல்கிறதுல மாற்றமே இல்லை. அதுக்கு காரணம் என்னென்னா, அதாவது தன்னுடைய வாரிசுன்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் தான் வீட்டில் உட்காந்துருக்கிறார். எப்பயுமே ஒரு குழந்தை கட்டி கொடுத்துட்றோம், அந்த கட்டி கொடுத்த குழந்தை அப்பா அம்மா வீட்டுக்கு வரும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம புள்ள நம்ம வீட்டுக்கு வந்துருச்சேன்றதுக்காக எவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் இருப்போம். அந்த மாதிரி பார்த்தா புதன் பகவான் தான் வீட்டில் உட்காந்த காலம் பார்த்தா அற்புதமான காலம். ஆனால் என்னன்னு பார்த்தா ஒரு 1.5 மாத காலமாகவே கொஞ்சம் மன உளைச்சல்.
டென்ஷன், ப்ரெஷர், குழப்பம், ஏதோ ஒரு பறி கொடுத்த மாதிரி ஒரு தவிப்பு, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த 11ஆம் தேதி வரைக்கும் தான். ஏன்னா 11ஆம் தேதி தான் அந்த புதன் பகவான் வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறார். இப்போ புதன் பகவான் வந்து வக்கரத்தில் இருக்கிறார். அப்போ வந்து தன்னுடைய வாரிசு புதன் பகவான் தான் வீட்டில் வந்து உட்காரும்போது நல்லபடியாக உட்காந்தாரு, இடையில வந்து வக்கரம் அடைஞ்சிட்டார். இப்போ கிட்டத்தட்ட அந்த ஒரு 1.5 மாதத்துக்குள்ளார பார்த்தா கண்டிப்பாக கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் நிறைய மன அழுத்தம், மன வேதனை, மனக்கவலை, மனசில் ஒரு போராட்டம், வெளியில் சொல்ல முடியாமல் ஒரு வேதனை. ஆனால் இது எல்லாமே இந்த ஆகஸ்ட் 11ஆம் தேதி புதன் பகவான் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்படி நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கு மேலே நல்லாயிருக்கும். அப்போ 11ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் அவர் இயல்பு நிலையில் இருப்பார். அப்போ இயல்பு நிலையில் இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா நல்லதை மட்டும்தான் கொடுப்பார். படிப்பு இல்லாதவங்களுக்கு படிப்பு கொடுத்துருவார், வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருவார், யோசிக்கிற திறன் கொடுத்துருவார். எப்பயுமே சந்திரன் புதன் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த யோசிக்கிற திறன் கொடுத்துருவார். சொல்கிறாங்கல்ல பாப்பா, அந்த அம்மா பிள்ளை ரெண்டு பேரும் அப்பா அம்மா எல்லாம் பேசும்போது என்ன ரொம்ப மனசு விட்டு பேசிக்குவாங்க. அந்த மாதிரி ரொம்ப மனை விட்டு பேசிக்குவாங்க. அப்போ உனக்கு என்னம்மா பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தேவையான ஒரு பிரச்சனை என்னவோ அது சரி பண்ணி கொடுத்துருவார். ஒரு சிலருக்கு பார்த்தா எனக்கு திருமணம் தாங்க பிரச்சனை அப்படின்னா அந்த திருமண யோகத்தை கொடுத்துருவார். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு, எப்போ கல்யாணம் ஆகும். குழந்தை இல்லாதவங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு, எப்போ எனக்கு குழந்தை பிறக்கும், இது ஒரு எதிர்பார்ப்பு. படிப்பே இல்லாதவங்களுக்கு மேற்கொண்டு படிக்கலாமா, படிப்பு ஏறுமா, எந்த ஃபீல்டுக்கு போனால் நல்லா இருக்குன்ற ஒரு எதிர்பார்ப்பு. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா வீடு வாசல் இல்லாதவங்களுக்கு என்ன, நம்ம சொந்த வீட்டில் எப்போ உட்காருவோம். இதையும் தாண்டி ஒரு விஷயம் நம்ம யோசிப்போம், என்ன இதெல்லாம் எனக்கு வேண்டாம் சாமி, கடன் இல்லாத இருப்பேனா, நோயோடு இல்லாத ஆரோக்கியமாக இருந்தால் போதும் சாமி நினைக்கிறவங்க இருக்கிறோம் இல்லைங்களா. அதுபோல் 11ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் உங்களோட எதிர்பார்ப்பு உங்களுக்கு நல்லா இருக்கும், நீங்கள் பயப்பட தேவையில்லை, சரிங்களா. இது விட இன்னொரு விஷயம் அமைஞ்சிருக்குது. என்னன்னா, அதாவது உங்கள் வீட்டில் தான் சூரியன் இருக்கிறார். அதாவது புதன் பகவானும் சூரிய பகவானும் ரெண்டுமே இப்போ கடகராசியில் தான் இருக்கிறார். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் 11ஆம் தேதி வக்கர நிவர்த்தியாகி 30ஆம் தேதி வரைக்கும் இயல்பு நிலையில் இருப்பார். சூரிய பகவான் வந்து பார்த்தா இந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரைக்கும் அவர் உங்கள் வீட்டில் தான் இருப்பார். அப்போ 1ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் புதன் ஒரு வீட்டில் சேர்ந்தால் அந்த வீட்டுக்கு நல்ல யோகத்தை கொடுத்துருவார். அதுதான் புதன் ஆதித்ய யோகம். அந்த உங்களுக்கு ஆகஸ்ட் 17 வரைக்குமே புதன் ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு உங்களோட கனவு அது நனவாகும். ஏன்னா இது வரைக்கும் தோல்வி மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்த கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் இப்போ வெற்றி பார்க்க போகிறீங்க. அதாவது மற்றவங்களுக்காக வேண்டியதை நீங்கள் வேலை செய்தீங்க, ஆனால் இதுக்கு மேலே உங்களுக்காக வேண்டி மற்றவங்க வேலை செய்ய போகிறாங்க, சரிங்களா. அதாவது பாதை தெரியல அப்படின்னா நம்ம ஒரு பாதை காட்டலாம்.
பாதை தெரிஞ்சு நம்ம போகாமல் இருக்கிறோம்னா அது நமக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து நம்ம அதில் விருப்பம் இல்லைன்னா அர்த்தம். அந்த மாதிரி பார்த்தா இந்த உடைய ஆகஸ்ட் 17க்குள்ளார நிச்சயமாக உங்களுடைய போராட்டத்துக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கும். இந்த உடல் உபாதைகள் சரியாகும், திருமண தடைகள் விலகும். ரெண்டாவது பார்த்தா உங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு. இது போக உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். குறிப்பாக வெளிநாடுக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கெல்லாம் இப்போ நல்லா ஒரு வாய்ப்பு. மேக்சிமம் பாருங்கள், அதாவது வெளிநாடு போய் செட்டில் ஆனவங்களும் சரி, வெளிநாட்டுக்கு போனவங்களும் சரி, 99% ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். அவங்க ஜாதகத்தில் பாருங்கள், அந்த சூரியனும் புதனும் ஒரே வீட்டிலே இருக்கும். புதனும் சூரியனும் ஒரு வீட்டிலிருந்து புதன் ஆதித்ய யோகத்தை கொடுத்தார் அப்படின்னா மேக்சிமம் அவங்க வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்புண்டு. வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்புண்டு, அரசியல்வாதி ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு, சுய பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புண்டு. இது போக பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குற இடத்துல குருவாக இருப்பாங்க. இந்த நாலில் ஒரு துறையில் கண்டிப்பாக அவங்க இருப்பாங்க. 99% நான் பார்த்துருக்கிறேன், என்னோடய அனுபவத்தில் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். சரிங்களா? அப்போ உங்களுக்கு இந்த சூரியன் புதன் ஒன்றா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கடகராசிக்காரங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இன்றைக்கி நான் சொல்கிற மாதிரி இந்த ஆகஸ்ட் 1லிருந்து 17 தேதிக்குள்ளார முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது வெற்றி நடக்கும். இதை பற்றி உங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள், உங்களோட கருத்துக்கள் நான் தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். இப்போ 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இணைஞ்சிருக்கிறார் அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒரே வேலையில் இருக்கிறவங்களுக்கு, ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா கணவனுடைய வேலைக்கு மனைவி சப்போர்ட்டாக இருக்கிறவங்களுக்கு சரி, மனைவியுடைய வேலைக்கு கணவன் சப்போர்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் சரி, ஒரு 21ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அதாவது கவனமாக இருக்கணும். மனசை விட்டு பேசிக்கிறது நல்லது. மனஸ்தாபங்களும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா 12ஆம் இடம் பொதுவாக 6, 8, 12 ஒரு கிரகம் போய் மறையும் போது அந்த கிரகம் வேலை செய்யாது. குருவும் 12ஆம் இடத்துல உங்களுக்கு மறைஞ்சிட்டாரு, குரு கூட போய் சுக்கிரன் இணைஞ்சிட்டாரு. அப்போ ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்த கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக இதுக்குள்ளார வந்திருக்கும். குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதத்துக்குள்ளார தான் இந்த மாதிரி சின்ன சின்ன சங்கடங்கள், மன வருத்தம், மனக்கவலை, என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, ஏன் உங்களுக்கு நானும் தான் சப்போர்ட் பண்ணுறேன், நானும் தான் உங்களுக்கு உழைச்சி கொடுத்துருக்குறேன், நான் தான் உங்களுக்கு எல்லாமே செய்யிருக்கிறேன், நான் இல்லாமல் நீங்கள் இல்லை, நீங்கள் அதாவது இருந்து மட்டும் தனியாக என்ன சாதிச்சிட்டிங்க, இந்த மாதிரி சில கேள்விகளெல்லாம் வரும். அப்போ நம்ம ஒரு மைண்ட் செட் என்ன பண்ணிக்குவோம் அப்படின்னா, இது நமக்கு தேவையா, நம்ம தனியாகவே போராடிக்கலாம் போ. இது எல்லாமே இந்த 21ஆம் தேதி வரைக்கும் தான். ஏன்னா இந்த 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனைலாம் உங்களுக்கு இருக்காது. அந்த சுக்கிரன் வந்து கடகராசிக்கு வந்துடுவார். அப்படி வந்துட்டாருன்னா அந்த சங்கடமெல்லாம் உங்களுக்கு சரியாயிரும். அதனால் ஒரு சின்ன விஷயம் இருந்தால் கூட பேசி தீர்த்துக்கோங்க, சரி பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா வாய்ஸ் தான் தலைக்கு சுமைன்னு சொல்லுவாங்க, வாய்ச்சொல் தலைக்கு சுமை. சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவதும் கெட்டு போவதில்லைன்னு சொல்லுவாங்க. விட்டு கொடுத்து போனால் தப்பு இல்லைன்னு சொல்கிறேன்.
ஏன்னா குரு சுக்கிரன் இணைஞ்ச காலம் 21 தேதி வரைக்கும் கொஞ்சம் நல்லா இல்லை. சரிங்களா? அதே அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்கிறார், தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். நிச்சயமாக அந்த கடன் பிரச்சனைலாம் உங்களுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா செவ்வாய் வந்து பார்த்துட்டோன்னா நல்ல இடத்துல உட்காந்துட்டாருன்னா கடன் மேக்சிமம் குறைஞ்சிரும். அது தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும், இது விற்றதான் சமயம் என் வாழ்வாதாரத்தை மாற்ற முடியும், இது அழிச்சாதான் நான் புதுப்பிக்க முடியும், மொத்தத்தில் ஒன்று இழந்தால் தான் நான் வாழ்க்கையில் மேல முடியும் அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். ஆனால் இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் எடுத்த முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அதாவது இந்த அலுவலக பிரச்சனை, பேங்கு பிரச்சனை, ரெண்டாவது இந்த மாதிரி பார்த்தா இன்றைக்கி டாக்குமெண்ட் பிரச்சனை, இந்த மாதிரி லோன் பிரச்சனை, இது எல்லாமே கொஞ்சம் சங்கடத்தில் தான் இருந்திருக்கும். ஆனால் இதுக்கு மேலே கண்டிப்பாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் நான் முன்னில சொல்கிறது ஒன்று தான், எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் பேசி நீங்கள் தீர்த்துக்கிறது அது கண்டிப்பாக நல்லது. அப்போ இது போக பார்த்தா உங்களுக்கு குரு 12ஆம் இடத்துல இருக்கிறார் பார்த்தீங்களா? மேக்சிமம் இந்த புத்திர பாக்கியம் எதிர்பார்க்குறவங்களுக்கு, திருமணத்துக்காக வேண்டி வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு குரு வந்து உங்களுக்கு இப்போ 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அதாவது இதுக்காக வேண்டி ரொம்ப ஆடம்பர தேவை நமக்கு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அத்தியாவசியத்துக்காக வேண்டி கொஞ்சம் செஞ்சுக்கலாம், தப்பில்லை. ஏன்னா குருவை 12ஆம் இடத்துல மறையும் போது நிறைய பேருக்கு வந்து நாம் ஒரு பொண்ணு பார்த்துட்டு வருவோம், அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிடும். அதே மாதிரி நம்மள ஒரு மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு போவாங்க, அந்த மாப்பிள்ளைக்கு கல்யாணம் ஆகிடும். அப்போ நம்ம மனசுக்குள்ளே ஒரு கேள்வி இருக்கும், நம்ம பார்க்குற நேரம் அவங்களுக்கு நல்லா இருக்குது, அப்போ நமக்கு ஏன் நல்லா இல்லை, அந்த கேள்வி இருக்கும். நம்ம கூட சுற்றிட்டு இருப்பாங்க, சும்மாவே இருப்பாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா அவங்க இடம் வாங்கிடுவாங்க, வீடு கட்டிடுவாங்க, நல்ல வேலையில் உட்காந்துருவாங்க, காரு வண்டி வாங்கிடுவாங்க. அப்போ நாம் நினைப்போம், நல்லா உழைக்கிறோம், நல்ல டேலண்டாக இருக்கிறோம், 10 ரூபா சம்பாதிக்கிறோம், நம்மளால் மட்டும் ஏன் சாதிக்க முடியல, இந்த கேள்விகளெல்லாம் நமக்குள்ளார வரும். சரிங்களா? இது எல்லாமே நான் என்ன கேட்க வரேன்னா, உங்களுக்கு குரு வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் மன சோர்வடைய தான் செய்யும். அதனால் குரு உங்களுக்கு அடுத்து மாறுற வரைக்கும் கொஞ்சம் நான் பொறுமையாக தான் இருக்கணும். அடுத்தது ஒரு 2 மாதத்துக்குள்ளார பார்த்தா குரு வந்து வக்கரமாகிறார். அந்த வக்கரமாகக்கூடிய காலகட்டம் ஒரு 2.5 மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கும், நீங்கள் பயப்பட வேண்டாம். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தா இப்போ சனி உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக சனி பகவான் 9ஆம் இடத்துல இருந்து நல்லது தான் பண்ணுறாரு. ஏன்னா 9ஆம் இடம் உங்களுக்கு வந்து பார்த்தா பாக்கிய சனியாக நிற்கிறார். என்ன சனி பகவான் இப்போ இந்த ஜூலை 13ஆம் தேதி திருக்கணித முறைப்படி இப்போ வக்கரமாக இருக்கிறார். இப்போ வந்து பார்த்தா அடுத்தது நவம்பர் 28 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதம். இந்த டைமில் வந்து ஒருத்தருக்கு வந்து உதவி செய்ய போனால் கூட உபத்திரி வரும். அதனால் தேவையில்லாத ஒரு விஷயங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. முன்ன போய் நம்ம நின்னோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நாம் தான் அந்த இடத்துல பகையாயிருவோம். அதனால் கொஞ்சம் தேவை என்ன தேவையில்லாத என்ன கிட்டத்தட்ட விலகி நிற்கிறது நல்லதுன்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? எது எப்படியோங்க, அதாவது உங்கள் நேரத்துக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்கணும், கொஞ்சம் பொறுமையாக செயல்படுறது கண்டிப்பாக நல்லது. இது போக நிறையா பேர் என்கிட்ட கேட்ட விஷயம் எல்லாம் ஒன்றே ஒன்று தான். என்னென்னா, என் ராசிக்கு எந்த சாமி கும்பிட்டா நல்லா இருக்கும், எந்த ஆலயத்துக்கு போனால் என் வாழ்வாதாரம் மாறும், மொத்தத்தில் என் கடகராசிக்கு எந்த சாமி உகந்த சாமி அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. அவங்களுக்கு நான் சொல்கிறதெல்லாம் ஒன்று தான். அதாவது பால திருப்பரு சுந்தரி அப்படின்ற ஒரு கடவுள் நெமிலில் இருக்குங்க, அரக்கோணத்தில் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் அந்த தெய்வம் கடகராசிக்காரங்களுக்கு ஒரு உகந்த தெய்வம், வழிபடுங்க, சூப்பராக இருக்கும். சரிங்களா? நமக்கு ஆண்டவன் 1000 வருஷம் கொடுக்கலைங்க, கொடுத்துருந்தா அட 950 வருஷம் போடுங்க, எனக்கு வேண்டாம், நான் ஒரு 50 வருஷம் வாழ்ந்தால் போதும், நம்ம எடுத்துக்கலாம் இல்லைங்களா? ஆனால் இந்த காலம் அப்படி இல்லைங்க. அரகரான்றவன் அவதி வைக்க போகிறதில்ல, இலவுக்குறவன் தாலி இருக்க போகிறதில்ல, சொல்கிறவங்க வந்து நம்மளை காப்பாற்ற போகிறதில்ல இல்லைங்களா? முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக இருங்க, ஒரு விஷயத்தை சிந்தித்து செயல்படுங்க. இந்த மாதம் நிச்சயமாக மாற்றங்கள் நடக்கும். சரிங்களா? அந்த ஆடி பெருக்குக்கு அப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். சரிங்களா? நான் சொன்ன உங்களுக்கு அந்த நல்ல நல்ல நாட்களில் நீங்கள் வந்து தெய்வத்தினுடைய அனுகிரகம் பெற்று கண்டிப்பாக நீங்கள் ஏதோ ஒரு பரிகாரம் செய்துக்கிட்டு கடவுளை அதாவது வணங்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வரதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.